அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கள் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு இதுலேருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எட்நூற்றி ஒன்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கருணியா மட்டும் தனியாக பிரிச்சு எழுதி அதோட வினிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் எட்நூற்றி எழுபத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஒன்று. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பத்தொம்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு ஜீரோ ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு பத்து. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தேழு எட்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் செவன் எண்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ட்ரிபிள் செவன் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு நூற்றி முப்பது. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது மொ முதலுக்கு ரொம்ப நம்பர் எட்நூற்றி ஐம்பது அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அடுத்தது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது எழுநூற்றி பதினாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூறு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது இரநூறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு எட்நூறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி நாலு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தொம்பது ஜீரோ பதினெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூற்றி பன்னெண்டாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி ஒன்பது. ஆல் போர்டில் ரெண்டு எட்டு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பத்தொன்று. ஓல்டு ரிசல்ட் டைமும் ட்ரா நம்பரையும் வச்சு கன்னியாவோட guessing எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு, பி போர்டில் எட்டு ஜீரோ, சி போர்டில் ஆறு ஒன்று. பெஸ்ட் பாக்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி எண்பத்தொன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தொன்று, எட்நூற்றி தொண்ணூத்தாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தொன்று, ஜீரோ முப்பத்தாறு, ஜீரோ தொண்ணூத்தாறு, அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி மூணு, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு, அறுநூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு, நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. நூற்றி எண்பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தொன்று, அடுத்து எட்நூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி எண்பத்தி மூணு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. இப்போ பாக்ஸ் நம்பர் இவ்வளோ நம்பர் இருக்கிற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை நண்பா. இப்போ பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்த நம்பர் இருக்குதா, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு இந்த மாதிரி நோட் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா. அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு, முப்பது, முப்பத்தெட்டு, தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்பது, எண்பத்தி மூணு, ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது தொண்ணூத்தாறு, சரி எண்பத்தாறு, எண்பத்தொன்று, ஜீரோ ஒன்று, எண்பத்தாறு, ஜீரோ ஆறு, பத்து, எண்பத்தொன்று, அறுபத்தெட்டு. அறு அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, முப்பத்தொன்று, முப்பத்தாறு, தொண்ணூத்தொன்று, அறுபத்தொம்பது, அறுபத்தி மூணு, பத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.